ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். என்னோடய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எப்போவுமே உங்களுடைய ஆதரவை என்னோடய சேனலுக்கு கொடுத்து கொண்டே இருங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து நடு நடுவில் என்ன சொல்கிறேன்றதை உங்களுக்கு தெளிவாக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அளவு ப்ளவுஸில் என்ன ஃபால்ட்டு அப்படின்றத மொதல் பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த எப்படி சரி பண்ணி தச்சு கொடுக்குறதுக்கு கட்டிங் எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸை வந்து திருப்பி போட்டாச்சுங்க. பேக் சைடு இப்போ ஹைட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக கேட்டிருக்காங்க. அதனால் வந்து ஒரு ஒன் இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து ஹைட்டும் இறக்க போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து அந்த டாட் இருக்குது பார்த்திங்களா, உயரம், அது வந்து கொஞ்சம் இந்த மாரில் வந்து பாதியாக இருக்குது, சென்டராக இருக்குதுன்னு ஒரு சொல்லியிருக்காங்க அந்த அளவு ப்ளவுஸில். அதனால் இதை எப்படி இறக்கி வச்சு அவங்களுக்கு கரெக்ட் பண்ணி தைச்சி கொடுக்குறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த பட்டி இருக்குது பார்த்திங்களா, அந்த பட்டிக்கு வந்து கரெக்டாக கீழே இறங்கணும். அப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து இறக்கணும். அது எப்படி இறக்கலாம், எந்த மாதிரி இறக்குனா கரெக்டாக இருக்குன்றதை நான் கட்டிங்கில் கண்டிப்பாக காட்டுறேன். இந்த மாதிரி ப்ளவுஸ் உங்களுக்கும் ஆல்ட்ரேஷன் உள்ள ப்ளவுஸ் வந்திருக்கும். வந்தால் எப்படி நம்ம அதை சரி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேங்க. இப்போ வந்து இடுப்புக்கு வந்து உள்ளே பீஸ் கொடுத்து தான் வந்து தைக்க போகிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏறு தான் இடுப்பு, அதனாலங்க. அதனால் வந்து அந்த இடுப்பு ஏறாமல் இருக்கிறதுக்கும் கேட்குறாங்க. அந்த பட்டியுமே வந்து இதே சைஸ் தான் கேட்டிருக்காங்க. இந்த பட்டியும் இதே சைஸ் இருக்கணும், முன் இறக்கம் பின் இறக்கம். இது எப்படி பார்க்கலாம். இப்போ வந்து பேக் சைடில் வந்து நெக்கு கேட்டிருக்காங்க. நெக்கு வந்து இதே அளவு தான் கேட்டிருக்காங்க. இறக்கமும் இதே அளவு, அகலமும் இதே அளவு. ஷோல்ட்ரு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க, ஒரு ஆஃப் இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து அகலம் எவ்வளோ இருக்குது, இறக்கம் எவ்வளோ இருக்குன்றதையுமே அளவு எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபால்ட்டு உள்ள ப்ளவுஸுக்கு ஹைட்டு, இடுப்பு லூஸு இதை மட்டுமே எடுத்தால் போதுங்க. மீதி எல்லாமே அதில் இருக்கிற அளவே எடுத்து ப்ளவுஸ் கட் பண்ணி கொடுத்தா கரெக்டாக இருக்கும். அதுவும் பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன ஃபால்ட்டு உள்ள ப்ளவுஸ் வந்து அளவாக கொடுப்பாங்க. அது எப்படி நீங்கள் சரி பண்ணி தைக்கலான்றதை இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க ப்ளவுஸை கட் பண்ணலாம். இப்போ ப்ளவுஸ் வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கேங்க. இப்போ வந்து முதல் வந்து அளவு அளந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு எவ்வளோ ப்ளவுஸ் இருக்குன்றதை அளந்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து இப்போ ஒரு மீட்ரு தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த ஒரு மீட்ரு இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். ஒரு மீட்ரு தான் இருக்குங்க. இது வந்து கிராஸ் கட்டிங்குன்றதுனால நான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இந்த கட்டிங் வந்து பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இப்போ வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணால் இடுப்புக்கு வந்து மடிக்கலாம். ஆனால் நான் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தான் வச்சு மடிக்க போகிறேன். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு வந்து இடுப்புக்கு வந்து ஸ்டிப்பு கேட்டிருக்காங்க. இடுப்பு வந்து மே பின்பக்கம் வந்து சுருட்டாமல் இருக்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. அதனால் ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் வச்சு கோடு போட்டுடலாம். நான் வந்து இதே கலரில் எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து உள்ளே அடித்து திருப்பிக்க போகிறேன். அதனால் இப்போ வந்து ஒரே ஆஃப் இன்ச்சு மட்டும் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸில் வந்து ஃபஸ்ட்டு உயரம் வந்து அளந்துடலாங்க. உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். பதினாலரை இருக்குங்க. நான் வந்து இப்போ பதினஞ்சரை வச்சுருக்கேன். இப்போ பதினஞ்சரை வச்சு ஒரு மார்க்கும் ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கு பதினாறு வச்சுக்கலாம் ஹைட்டு. இப்போ ஹைட்டு வச்சாச்சுங்க, பதினாறு பதினாறு வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கமுமே வந்து இடுப்புக்கு அளவு வைக்கணுங்க. இப்போ அதனால இடுப்புக்கு வந்து ஜாக்கெட்டில் வந்து அளவு ஃபஸ்ட்டு இடுப்பு அளவு எடுத்துக்கலாம். முப்பத்தி அஞ்சு வருதுங்க. அது கூட ஒரு ஒன் இன்ச்சு சேர்த்துக்கலாம். முப்பத்தி அஞ்சரை வருது, நான் முப்பத்தி ஆறாவே வச்சுக்கிறேன். லாஸ்ட்டில் வந்து இடுப்பு பிடிக்கும்போது கொஞ்சம் ஆஃப் இன்ச்சு சேர்த்து இடுப்பு பிடிச்சிட்டா கரெக்டாக வந்துடும். இப்போ இது எப்படி மெஷர்மெண்ட் பண்ணலான்னு பார்க்கலாங்க. அந்த முப்பத்தி ஆறை வந்து இன்ச் டேப்பால் ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடித்தா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். பதினெட்டு வருதுங்க. இந்த பதினெட்டையும் மறுபடியும் ஒரு மடிப்பு மடித்தா ஒன்பது வருது. ஒன்பது வருதுங்க. இந்த ஒன்பதை வந்து அப்படியே வச்சு இடுப்பு அளவுக்கு மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஒன்பது வைக்கிறேன். ஒன்பது வச்சு ஒரு டிசியால் ஒரு மார்க்கு, ஒரு ஒன்று இன்ச்சு வந்து டாட்டுக்கு, ரெண்டு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து துணி உள்ளே கொடுத்துருக்கேன். துணி நிறையா இருந்தால் ரெண்டாக கொடுக்கலாம், இல்லை கம்மியாக இருந்தால் ஒன்றரை இன்ச்சு கொடுக்கலாம். நான் ரெண்டு கொடுத்துருக்கேன். இப்போ ஒன்பது கூட அந்த மூணு இன்ச்சு சேர்த்துக்கலாங்க. பன்னெண்டு வருது. இப்போ இந்த ஆஃப் இன்ச்சு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். இப்போ ஒரு பாக்ஸ் போடுறதுக்கு இப்போ இதிலேருந்து அளவு எடுக்கலாம். பதினாறுங்க, பதினஞ்சரை வந்து அளவு, அரை இன்ச்சு அந்த தையலுக்கு. இப்போ இதிலேருந்து வச்சு பார்க்கலாம். பன்னெண்டு வச்சு ஒரு மார்க்கு. இப்போ ஸ்கேல் வச்சு ரெண்டு கோடு போட்டுடலாம். ஒன்று வந்து ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கு, ஒன்று வந்து கட்டிங்க்கு. இந்த மாதிரி ரெண்டு கோடு போட்டுடலாங்க. இப்போ இந்த சைடு வந்து என்ன அளவு வைக்க போகிறோன்னா அங்கே என்ன அளவு வச்சோமோ அதே அளவு தான். அதனால் ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு கோடு. இப்போ பாக்ஸ் போட்டு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி போட்டிங்கன்னா பிகினராக இருந்தீங்கன்னா ஈஸியாக புரியும் உங்களுக்கு. இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்றதை சொல்கிறேன். இப்போ இதிலேருந்து நமக்கு வந்து அடிக்கால் உயரம் வைக்கணும். அதாவது கீழ் இடுப்பு உயரம் வரணும். அது எப்படி வரும்? அது வந்து ப்ளவுஸில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அளந்துக்கோங்க. இந்த மாதிரி இடுப்பு வச்சு அளந்திங்கன்னா ஒரு எட்டரை வருதுங்க. அதில் அவங்க வந்து இடுப்பு இறக்க கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம எவ்வளோ கீழ் உயரம் வச்சோம், ஒன்பது வச்சு ஒன்பதரை, ஒன்பது வந்து அளவு, அரை இன்ச்சு தையலுக்கு. அதாவது இந்த இடுப்புலேருந்து ஒன்பது வச்சோம் பார்த்தீங்களா, அதே ஒன்பதை இந்த கீழ் இடுப்பு சைடுக்கு ஒன்பது வச்சிடலாங்க.
எந்த மெஷர்மெண்ட்டுமே இல்லைங்க. உங்களுக்கு இடுப்பு கரெக்டான அளவு எடுத்திங்கன்னா அந்த அளவு அப்படியே சைடில் இறக்கத்துக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அதே அளவு ப்ளவுஸில் வந்து ஒரு அவங்க அதே வந்து இறக்கமும் அகலமும் அதே தான் இருக்க சொல்லியிருக்காங்க நெக்கு. ஆனால் வந்து கீழ் உயரம் வந்து நான் அளந்துக்கிறேன். இடுப்பு நெக்குக்கு கீழ் உயரம் இருக்கிற ஆறு இருக்குங்க. இப்போ மேலே வந்து நீங்கள் அளக்கணுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வச்சு இப்படி இப்படி அளந்துக்கோங்க. எட்டரை வருது. இப்போ நீங்கள் ஹைட்டு பார்த்தாலும் எட்டரை. இப்போ கீழே வந்து ஆறு வச்சு ஒரு மார்க்கு, ஆறரை வச்சு மார்க் பண்ணுறேங்க. ஏன்னா வந்து நம்ம ஆறரையில் கட் பண்ணால் தான் ஆறுக்கு வரும். அதனால் ஒரு அரை இன்ச்சு. இப்போ மேலேருந்து கீழே பார்க்கலாம், அதே எட்டரை தான் வருது. மேலேருந்து பார்த்தா எட்டரை வருது. இப்போ கீழேருந்து பார்த்தாலும் மேலேருந்து பார்த்தாலும் ஒரே அளவு தாங்க வரும். நீங்கள் எந்த உங்களுக்கு எது வந்து கரெக்டாக தோணுதோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ பாக்ஸ் ஒன்று போடணுங்க. நெக்குக்கு மூணு இன்ச்சு வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். அவங்க கொடுக்குற அளவு ப்ளவுஸில் இருக்கிற நெக்கு அகலம் வந்து மூணு இன்ச்சு தான் பாக்ஸ் வருது. அதனால் மூணுக்கு மூணு வச்சு ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டுட்டு ரவுண்டு போட்டுருங்க. ரவுண்ட் வந்து உங்களுக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி போடுங்க. ஓகே, இந்த மாதிரி இப்போ போட்டாச்சு. இப்போ அடுத்தது ஷோல்ட்ரை பாருங்கள். ஷோல்ட்ரு வந்து அவங்க எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. அதாவது அகலமாக இருக்குது அப்படின்னு ஷோல்ட்ரு கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ரெண்டரை தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு மூன்றரை வச்சுக்கலாம் ஷோல்ட்ரு. இப்போ அந்த மூன்றையை அதில் வைக்கிறோம். வச்சு ஒரு டிசியால் மார்க். இது ஒரு மூன்றரை, நெக்கு ஒரு மூணு, மொத்தம் ஆறரை வருது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இதிலேருந்து ஆறு வருது. அதே ஆறை இங்கே வச்சு ஒரு மார்க்கு. இப்போ வந்து இது இந்த பாக்ஸுக்கும் அந்த இதுக்கும் ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஆம்கோலுக்காக தான் இது வந்து. இப்போ கோடுற கோடு வந்து கட்டிங் கோடு. இன்னொரு மார்க் இருக்கிறது தையலுக்கு. இப்போ ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வச்சு டிசியால் மார்க் பண்ணிடலாம். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு வளைவுக்காகங்க இந்த அடையாளம். இப்போ வளைவு பண்ணிடலாம். வளைவு வரலைன்னா இந்த மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக வளைவு வரும். ஓகே, வளைவு வளைஞ்சாச்சு. இப்போது இந்த இடத்துல இருந்து கட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பேக்கில் உங்களுக்கு எதாவது டவுட் இருக்கா? ஹைட்டு உயரம் எல்லாமே வச்சு கரெக்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஆம்கோல் கரெக்டாக ரவுண்டு பண்ணிக்கோங்க. ரொம்பவும் குடையக்கூடாது, ரொம்பவும் வந்து கம்மியாகவும் வரக்கூடாதுங்க. இப்போ நம்ம வரைஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா முதல்ல இந்த மாதிரி இப்போ வரைஞ்சிட்டு எல்லாமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்ச பிறகு தான் கட் பண்ணணும். இப்போ ஓகேங்க. இப்போ வந்து நான் நெக்கை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணுறேன். அந்த மார்க் வந்து விட்டுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மார்க்கு விட்டுட்டு உள்ளே தான் கட் பண்ணணும். ஏன்னா அதிகமாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்து வந்து அகலமாகிடும். இப்போ ரெண்டாவது கட் பண்ணுற கோடு வந்து ஷோல்ட்ரு பிடிச்சிங்கன்னா அந்த மொதல் கோடுக்கு வந்துடும்.
இப்போ ஆம்கோல் வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த வளைவு வந்து அந்த கத்திரிக்கோல் எடுக்காமல் அப்படியே வச்சு கட் பண்ணுங்க. அந்த வளைவுக்கு வந்து கை மட்டும்தாங்க வளையணும். நீங்கள் துணியோ இல்லை மற்றதோ நவுத்தக்கூடாது. இப்போ வந்து அந்த ஆஃப் இன்ச்சு விட்டோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து இதுக்கு சென்ட்ரு பாருங்கள், ஆம்கோல் அளவு அங்கே ஒன்றரை இன்ச்சு விட்டிங்களா, இங்கேயும் அதே ஒன்றரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க்கு. ஏன்னா உங்களுக்கு தையல் போடும்போது கரெக்டாக இருக்கும். இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிவிடுவோம். அந்த ஆஃப் இன்ச்சு இடுப்புக்கு விட்ட இடத்துலையும் ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம துணி கொடுத்து தான் உள்ளே திருப்ப போகிறோம், அதனால் அளவுங்க. இப்போ இடுப்போட மொத்தம் அளவு வச்சிங்களா, அந்த அளவு வச்சு பாருங்கள். இடுப்புக்கு பட்டி முன் பீஸுக்கு பட்டி வந்து அளவு. இப்போ இதோட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து உள்ளே கட் பண்ணுறேன். இப்போ அடுத்ததாக வந்து கை கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து பேக் கட் பண்ணால் அடுத்தது கை தான் கட் பண்ணணும். அதுவும் ஃப்ரண்ட்டு பீஸில் வந்து நீங்கள் கிராஸ் கட்டிங் கட் பண்ண போகிறீங்கன்னா கை தான். இப்போ வந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சுக்கிறேன். ரெண்டு பக்கமுமே ஒன்றே கால் இன்ச்சு வச்சு ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. கையை கட் பண்ண பிறகு ஃப்ரண்ட்டு வெட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. இப்போ கையை வந்து அளந்துக்கலாங்க. ரெண்டே அளவு இருந்தால் போதும். இப்போ கை வந்து லூஸை ஃபஸ்ட்டு அளந்துக்கலாம். எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஆறு இருக்குங்க. இப்போ இந்த ஆறு ஹைட்டு எவ்வளோ இருக்குன்றதையும் பார்க்கலாம். எட்டு இருக்குது. எட்டு இருக்குது. நம்ம ஒரு எட்டரை வச்சுக்கலாம். இப்போ எட்டரை வச்சு மார்க் பண்ணிடலாம். எட்டு வந்து அளவு, அரை இன்ச்சு தையலுக்கு, அதனால் எட்டரை வச்சுக்கிறேன். கீழ் உயரத்துக்காக ஒரு மூணு கீழே மார்க்கு. இப்போ அதே அளவு வந்து இப்போ லூஸ் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கலாம். ஆறு எடுத்தோம், அந்த ஆறை வச்சு ஒரு மார்க்கு. அடுத்து எக்ஸ்ட்ரா துணி எவ்வளோ இருக்குது, ஒன்றரை இன்ச்சு இருக்குது, அதுக்கு ஒரு மார்க்கு. இந்த அளவுக்கு விட்டால் போதும். இப்போ வந்து கீழ் உயரமும் அதே எட்டரை வச்சுக்கலாம். அங்கே எவ்வளோ வச்சோமோ அதே எட்டரை இங்கே வச்சுக்கி ஒரு மார்க்கு. இப்போ ஒரு மூணு இன்ச்சு வச்சு ஒரு மார்க்கு. இது மூணு வந்து கீழ் உயரம் இறக்கம். இப்போ இந்த ஆறு வச்சோம் இல்லைங்களா, அதே மாதிரி இங்கே ஆறு கூட ஒரு ஒன்று இன்ச்சு சேர்த்து ஏழாக வச்சு மார்க் பண்ணணும். இந்த அளவு எதுக்குன்னா ஆம்கோல் லூஸு தாங்க. இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரெண்டு கோடு போட்டுடலாம். இப்போ இது ரெண்டுத்துக்குமே ரெண்டு கோடு போட்டாச்சு. இப்போ கிராஸாக வந்து அந்த ஆம்கோல் அளவுலேருந்து கீழ் அளவுக்கு ஒரு கிராஸ் கோடு, இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. உங்களுக்கு படம் வரையும் போதே ஈஸியாக இருக்குங்க. இப்போ வந்து மேலே வந்து ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதிலேருந்து ரவுண்டு பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு ரவுண்டு வரல அப்படின்னா ஒரு கோடு போட்டுக்கோங்க கிராஸாக. இந்த ஆம்கோல் அளவுலேருந்து ஷோல்ட்ரு மேல் அளவு வரைக்கும் ஒரு கோடு கிராஸாக அந்த மாதிரி கோடு கொடுத்துட்டு அந்த ரெண்டு இன்ச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அதிலேருந்து ஒரு வளைவுங்க, லைட்டாக வளைவு கொடுத்துருங்க.
கொடுத்தாச்சுங்க. இப்போ வந்து முன்பக்கத்துக்காக கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு ஷேப் எடுக்கணும் இல்லைங்களா, அது வந்து நீங்கள் லாஸ்ட்டாக கூட எடுக்கலாம், இருந்தாலும் லைட்டாக வரைஞ்சி காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் த அந்த க குடையிறதுக்கு எடுத்துக்கணும். கால் இன்ச்சு ஓகேங்க குடையிறதுக்கு, அந்த ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வரக்கூடாது. இப்போ இந்தாண்ட எக்ஸ்ட்ரா பார்க்கலாம், ஒரு ஒன் இன்ச்சு தான் இருக்குது. ஒரு ஒன் இன்ச்சு அளவுக்கு ஜாயிண்ட் கொடுத்துக்கலாங்க. ஏன்னா வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இருந்தால் தான் நம்ம ஓவர்லாக் போட துணி எக்ஸ்ட்ரா பிரித்து விடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால இது கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி ஜாயிண்ட் கொடுக்க தெரியல அப்படின்னா ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நான் ஏற்கனவே வந்து ஜாயிண்ட் எப்படி பண்ணுறது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் போயிட்டு அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து சென்ட்ரு அர்க்காத் பண்ணணும். இந்த சென்ட்ரு வந்து அர்க்காத் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் விட்டோம் பார்த்திங்களா, அதை லைட்டாக வளைச்சி கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு மடிக்கிறதுக்கு விட்டோமோ அந்த அளவுக்கு கிராஸ் பண்ணி லைட்டாக கழிச்சாச்சு. இப்போ பீஸை வந்து திருப்பி போடலாம், ரெண்டாக திருப்பி போட்டு இப்போ எந்த அளவுக்கு குடையிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டோம் பார்த்திங்களா, அதை மட்டும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. குடஞ்சாச்சு. இப்போ இந்த குடஞ்சது தெரியணுன்றதுக்காக அந்த இடத்துல ஒரே ஒரு அர்க்காத்து, ரொம்ப மேலே ஏறக்கூடாதுங்க. இப்போ ஒரு அர்க்காத் போட்டு வச்சுக்கலாம் அடையாளத்துக்கு. இது வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் ஏற்றுறதுக்காக. இப்போ ஸ்லீவும் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக் எடுத்தாச்சு, ஸ்லீவ் எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்தது ஃப்ரண்ட்டு. இந்த ஃப்ரண்ட்டு எடுக்கணுன்னா கிராஸ் கட்டிங்க்கு இந்த ஸ்லீவ் எடுத்த பக்கம் தான் வந்து கிராஸ் கட்டிங்க்கு பீஸ் போட்டு கட் பண்ணணும். இப்போ இந்த சைடு தான் கிராஸ் கட்டிங் போட போகிறேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டுக்கு எப்படி போடுறேன்றதை பாருங்கள். அந்த கரை சைடு நம்ம பக்கம் பார்த்தா மாதிரி இருக்கணும். அந்த பின் கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நம்மளை பார்த்தா மாதிரி வரணும். இப்போ இந்த மாதிரி கிராஸாக வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. சுருக்கம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்குங்க. இப்போ வந்து இந்த ஆஃப் இன்ச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஆஃப் இன்ச்சு அளவுக்கு ஒரு மார்க் வச்சுக்கோங்க அடையாளத்துக்கு. இடுப்பு வந்து இதாக அளவு மடிக்க விட்டதுக்கு, அதனால் ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு கோடு போட்டுடலாம் சைடில். இது வந்து நமக்கு டாட் பிடிச்சிக்கிறதுக்கும் பட்டிக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கும் இந்த ஆஃப் இன்ச்சு இழுத்துக்கும் தையலுக்கு, அதனால் ஒரு கோடு. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக போட்டுக்கலாங்க. இதில் எதுவுமே எக்ஸ்ட்ரா விட வேண்டாம், நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ வந்து ஆம்கோல் வந்து இதில் எப்படி இருக்கோ அதே அப்படியே வரைஞ்சிக்கலாம். நம்ம டிசியாலேயே கட் பண்ணும்போது தான் எக்ஸ்ட்ரா ஒரு கோடு போடணும். இப்போ வந்து அதில் இருக்கிற அளவு அப்படியே வரைஞ்சாச்சு.
இப்போ கரெக்டாக புரியுதுங்களா? இப்போ அடுத்ததாக வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இந்த அளவு ப்ளவுஸில் வந்து நெக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்க்கலாம். இப்படி அளந்திங்கன்னா ஆறரை வருதுங்க. நார்மலாகவே ப்ளவுஸ் வந்து ஆறு தான் வைப்பாங்க எல்லாருக்கும். இல்லை கொஞ்சம் இறக்கமாக கேட்குறவங்களுக்கு ஆறரை. இதில் ப்ளவுஸில் ஆறரை தான் இருக்குது. இப்போ ஆறரை வச்சு ஒரு மார்க்கு. இப்போ இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்தாலும் அந்த ஆறரை வருங்க. ஆறரை அடையாளத்துக்கு அப்படியே வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். நான் டிசியாலே பாக்ஸ் போடுறேன். இதுக்கு ஸ்கேல்லாம் தேவையில்லைங்க. அப்படியே அந்த ஓரமாகவே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டருமே வந்து நவராமல் இருக்கிறதுக்கு ஒரு கோடு போட்டுடலாம். ஓகே, நல்லா தெரியுதுங்களா? தெரிகிற மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இப்போ வளைவு உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வளைச்சிக்கலாம். இல்லை கம்மியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இன்னும் அதிகமாக வேணும்னா அதிகப்படுத்திக்கலாம். ஓகேங்க, இப்போ முன்கழுத்தும் வரைஞ்சாச்சு. இப்போ வந்து மார்க் வச்சு பாக்ஸ் போட்டிருக்குங்க. அது வந்து உங்களுக்கு டவுட்டாக தெரிஞ்சுதுன்னா அளவு ப்ளவுஸை இருந்ததுன்னா அந்த அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஷோல்டருக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு இல்லை கால் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அளவு அளவு வைங்க. இப்போ கரெக்டாக இருக்குங்க அளவு ப்ளவுஸு. இதே அளவுக்கு கட் பண்ணி நீங்கள் தைச்சி கழுத்து பீஸ் ஏற்றும் போது இன்னும் ஒரு க ஒரு ஒரு ரெண்டு புள்ளி கீழே இறங்கும். அதனால் நீங்கள் இப்போவே குடஞ்சிட்டிங்க இறங்கிட்டிங்கன்னா கஷ்டங்க. ஷோல்ட்ரு வந்து கம்மி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் முன்கழுத்து. அதனால் நீங்கள் சுகராகவே வச்சு கட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஆஃப் இன்ச்சுக்கும் மார்க் வச்சோம். அந்த மார்க்லேருந்து ஒரு கோடு போட்டுடலாம். இது வந்து மொத்த உயரங்க, பேக்கோட உயரம். அதுவும் ஃப்ரண்ட்லேயும் அதே உயரத்தை வச்சுக்கிறோம். இப்போ இதிலேருந்து முன்பக்கம் ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க்கு, சைடில் அதுலேயுமே ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க்கு. இப்போ இந்த ரெண்டரைலேருந்து அந்த ரெண்டரைக்கும் ஒரு கோடு, இந்த மாதிரி கோடு வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த கோடுக்கும் ரெண்டரை ரெண்டரை குறைச்சிருக்கோம் இல்லைங்களா? இப்போ இதிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு பட்டி முன்க்கு வந்து டாட் இருக்குது பாருங்கள். அந்த டாட்டோட அளவை தாங்க பார்க்கணும். வெறும் ரெண்டரை இன்ச்சு தான் குறைக்கிறோம். இப்போ பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் பட்டிக்காக ரெண்டரை தான் குறைக்கிறோம். இப்போ வந்து டாட் பிடிக்கிறதுக்கு நீளம் பார்க்கணும். மூணு இன்ச்சு வச்சுக்கிறோம். மூணு இன்ச்சுங்கிறது நார்மல் எல்லாருக்குமே. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து அந்த கோடுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒன் இன்ச்சு மார்க் பண்ணுறோம். அது ஏன்னா மொத்தத்தில் வந்து நாலு இன்ச்சு வரணும். அதுக்காக முன்பக்கத்துலேயே ஒரு ஒன் இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து மொத்தத்தில் நாலு இன்ச்சு வரணுங்க நீளம் டாட்டோட அளவு. ஆனால் வந்து நான் கோட்டுக்கு வெளியில் வச்சுருக்கேன்னா வந்து ஃப்ரண்ட்டு வந்து ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அந்த வெளியில் ஒரு ஒன் இன்ச்சு மார்க்கு. இல்லைன்னா நீங்கள் உள்ளே வந்து நாலே வச்சுக்கலாம். இதிலேருந்து அப்படியே நாலை வச்சுட்டு மார்க் பண்ணுங்கள். இப்போ வந்து ஹைட்டு முன் உயரம் வந்து அதில் கேட்டிருந்தாங்க இல்லையா, இன்னும் கொஞ்சம் இறக்க வேணும் அப்படின்ட்டு. அதுக்காக இப்போ இந்த ரெண்டரை இன்ச்சில் இந்த மூணு இன்ச்சு வச்சு மார்க் வச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ரெண்டரை இன்ச்சு இருக்குது பாருங்கள், அதில் ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த கிராஸ் வந்து வரும்போது அந்த அந்த இங்கே இருக்குது பாருங்கள், இது ரெண்டு இன்ச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் போடும்போது அந்த டாட் வந்து கப்பு வந்து மேலே இருக்கும். அப்போ ஏ மேலே இருக்கும்போது ஷோல்ட்ரு இறங்காது, நெக்கு வந்து லூஸ் கொடுக்காது. முன் நெக்கு கரெக்டாக வந்து அந்த ஜெஸ் வந்து அந்த கப்புக்குள்ளே உட்காரும். அதுக்காக தான் இந்த அளவு ஒரு ஆஃப் இன்ச்சு குறைச்சா போதும். இப்போ ஒன் இன்ச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த கிராஸ் வரணும். அந்த ஒன் இன்ச்சுன்னா அந்த ஒன் இன்ச்சு கரெக்டாக இது பண்ணக்கூடாது. இப்போ மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு வச்சுருக்கேன், அதுலேருந்து அதே ஒன் இன்ச்சு அங்கே வச்சுருவோம். இப்போ வந்து கிராஸாக கோடு, அந்த ரெண்டு இன்ச்சு கீழே இறக்கணும் பாருங்கள், அதுலேருந்து அந்த ஒன் இன்ச்சுக்கு வச்ச மார்க்லேருந்து ஒரு கோடு. இப்போ இந்த கிராஸ்லேருந்து ஒரு கிராஸ். இப்போ இதுக்கு எதுவும் ஒரு ஒன் இன்ச்சு கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் வந்து ஷா கொஞ்சம் கிராஸாக தான் வரணும், அப்போ தான் வந்து ஷேப் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த ஸ்ட்ரெயிட்லேயே வச்சிங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கும். இப்போ மேலே இருக்க பீஸை எடுத்தாச்சுங்க. என்னடா நிறைய மார்க் இருக்குன்னு யோசிக்காதீங்க. இப்போ வந்து ஆம்கோலில் வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு டிசியெல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து குடையிறதுக்காக லைட்டாக குடஞ்சா போதுங்க. நான் வந்து இந்த அகலம் ஷோல்டரோட அகலம் வந்து அதிகமாக தெரியுது, அதனால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக உள்ளே குடஞ்சி எடுத்துக்கிறதுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்லேருந்து இந்த நெக்கிலேருந்து இந்த கீழே டாட்டுக்கு கோடு போட்டிருக்கேன் பாருங்கள், இதுக்கு இதுக்கும் ஒரு கிராஸ் கோடு ஒன்று போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்கு வந்து முன் நெக்கு லூஸ் வராது. இப்போ வந்து கட் பண்ணிடலாம். அந்த ஷோல்டரை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுறேன். இப்போ வந்து முன் நெக்கையுமே இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். அந்த வளைவு வந்து வெறும் கையை மட்டும்தாங்க வளைக்கணும் நீங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு வளைவு கரெக்டாக வரும். எதோட மார்க் இருக்கோ அதோட கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி நீங்கள் ப்ளவுஸ் தைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதாவது ஷேப்பும் நல்லாயிருக்கும். கிராஸ் கட்டிங் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷோல்ட்ரு வந்து இழுத்துட்டு வராது. நான் போன வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருக்கேன், ஷோல்ட்ரு வந்து கீழே இறங்குறதுக்கும் முன்கழுத்து லூஸ் வர்றதுக்கும் காரணம் என்னன்றதை உங்களுக்கு தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் போய்ட்டு வீடியோவை சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போது ஃப்ரண்ட்டும் ரெடி ஆகிடுச்சிங்க. எப்படி வந்து கிராஸ் கட்டிங் வந்து நச்சுன்னு உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வந்து ஷார்ப்பாக இருக்கும், எப்படி நம்ம வந்து கட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்களும் தெளிவாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு புரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவோட சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.